அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தலைக்கறி குழம்பு அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம வந்து அரை கிலோ தலைக்கறி வந்து எலும்பு இல்லாத தலைக்கறியாக வாங்கியிருக்கோம். நாக்கு பகுதி மட்டும்தான் அதிகமாக எலும்பே சுத்தமாக இல்லாமல் இருக்கும். மற்றதெல்லாம் ஓவர் பொடி பொடி எலும்போடு இருக்கும். அதை குழந்தைங்களோ பெரியவங்களோ சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதனால் பொதுவாகவே நாங்கள் வந்து இந்த மாதிரி எலும்பு இல்லாத தலைக்கறி தான் வாங்குறது, நாக்கு பகுதியில் வர்றது. அது நல்லா ஒரு 6-7 தடவை நல்லா நல்லா பிசைஞ்சு விட்டு அலசினோன்னா ஒரு மாதிரி அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிட்டு நல்லா சுத்தமாயிரும். அலசிட்டு இந்த மாதிரி தண்ணி வடிய விட்டுறணும். அப்போ தான் அந்த தண்ணி வடிய விடையில தான் அந்த கவுச்சி வாடைகள்லாம் இருக்காது. அதுக்கு வந்து ரொம்ப பொருள்லாம் தேவையில்லை. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, சின்ன சைஸ்னால் நீங்கள் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவை. அதுக்கப்புறம் கொஞ்சமாக மிளகாத்தூள், இது வந்து கறி மசாலா தூள், நாங்கள் அரைக்கிற மசாலா தூள் வச்சுருக்கோம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறது. இப்போ சட்டியை காய வச்சாச்சு. அதுக்கு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவங்களுக்கு வந்து நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றுங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் மட்டும் போட்டால் போதும், வேறு எந்த பொருளும் தேவையில்லை. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டுருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். அரை கிலோவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போதுமானது.
இது வந்து இஞ்சி பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தக்காளியும் போட்டுடலாம். பொதுவாக இஞ்சி பூண்டு போட்ட கொஞ்ச நேரத்துலேயே தக்காளி போட்டால் தான் இஞ்சி பூண்டு வந்து நல்லா வேகவும், பச்சை வாசனை இல்லாமல் வேகவும் செய்யும். அதுக்கப்புறம் இந்த சட்டியில் பிடிக்கவும் செய்யாது. பொதுவாக நம்ம சில்வரில் வேலை செய்கிறோமா அப்படிங்கெல்லாம் அந்த சட்டியில் பிடிக்காம வேலை செய்யும். இப்போ உள்ள ஜென்ரேஷனில் உள்ள பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது நம்மளாம் பழைய ஆளுங்க, நம்ம தான் இந்த கறி, அதுக்கப்புறம் மட்டன், அதாவது அதை சொல்கிறது ஆட்டோட தலை, குடல், கால், இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நமக்கு அப்புறம் வர்ற அந்த ஜென்ரேஷனில் உள்ளவங்களாம் கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஃபோட்டோலேயோ இல்லை வீடியோலேயோ இப்படி தான் இவங்க பார்த்துக்க முடியும். ஓ, இதுதான் வந்து ஆட்டு குழம்பு. ஏன்னா வீட்டில் பொதுவாகவே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாதான் பசங்களுக்கு வந்து வந்து வீட்டில் செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட வச்சாதான் பசங்க இதை வந்து இது சாப்பிடுவாங்க, இது நல்லது, எல்லாத்தையும் விவரமாக சொல்லி வளர்க்க முடியும். இப்போ அதிகமாக என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஹோட்டலில் தான் வந்து எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி எனக்கு தெரியுது. தலைக்கறினா யாரும் வீட்டில் செய்கிறதில்ல, குடல்னால் யாரும் வீட்டில் செய்கிறதில்ல, அதே மாதிரி காலுன்னு வீட்டில் யாரும் செய்கிறதில்ல. வெறும் மட்டன் வாங்குறாங்க, குழம்பு வைக்கிறாங்க, வறுக்கிறாங்க, இந்த மாதிரி தான் செய்கிறாங்களே ஒழிய சிக்கன் வாங்குறாங்க, குழம்பு வைக்கிறாங்க, வறுக்கிறாங்க. இப்போ நாளடைவில் என்ன ஆகும்னா, குழந்தைங்களுக்கு இதை, அதாவது நம்ம பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட உணவுகள்லாம் அதுகளுக்கு பழக்கமே இல்லாமல் போயிடும். ஏன்னா இப்போ உள்ள பசங்க யாரும் சாப்பிட மாட்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா நம்ம பசங்க வந்து சின்ன வயசில் இருக்கையில் நம்ம கொடுத்ததெல்லாம் சாப்பிட தான் செஞ்சாங்க. இப்போ பெருசாகவும் என்ன பண்ணுறாங்க, அவங்கவுங்களுக்கு வந்து ஒய்ஃப் வரவும் அப்படி வரவும் சரி, அவங்க ஒய்ஃபுக்கு பிடிக்காதது நிறைய பேர் சாப்பிட மாட்றாங்க. ஒழுங்காக சாப்பிட்டுட்டு இருந்தவங்க அவங்க ஒய்ஃபுக்கு பிடிக்கல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வீட்டில் நார்மலாக பாரம்பரியமாக செய்கிறதெல்லாம் வந்து பசங்க எல்லாம் அவாய்ட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து சரி, இது நம்ம ஒய்ஃபுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அப்போ இதை நம்ம சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அவங்கள செய்ய சொல்லி கட்டாயப்படுத்திடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாரும் வந்து நினைக்கிறாங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிடுவோம், கொஞ்சமாக இதுக்கு தேவையானது ஒரு அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து தான் நான் அந்த கறி மசால் தூள் சொல்லியிருந்தேன்ல, இந்த கறி மசால் தூள் போடலாம்.
இது வந்து ரொம்ப குட்டி ஸ்பூன் தான், அதனால தான் நான் ஒரு 4-5 ஸ்பூனுக்கு மேலே போடுறேன். நார்மலாக இது வந்து எங்கள் ஃபேமிலியில் எங்கள் ஊர் சைடு அரைக்கிற கறி மசாலா, அதனால உங்களுக்கு வந்து இது கிடைக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் நார்மலாக உங்களுக்கு கடையில் வாங்குகிற மசாலா போட வேணாம், இருந்தாலும் அதுக்கு என்ன மசாலா போடுறதுன்னு நான் அப்புறமேட்டு சொல்கிறேன். நம்ம வீடியோ எடுக்கையில் தான் இவ்வளோ நேரம் கரெக்டாக கரெக்டாக விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஸ்டாப் பண்ணிட்டியா? ஸ்டாப் பண்ணு.
தண்ணி ஊற்ற போகிறேன்ல. இப்போ இந்த மசாலா போட்டுட்டோம். இதில் வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கணுன்னா முடியாதுல்ல, அதனால் கொஞ்சமாக அதுக்கு தண்ணி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாவை அப்படியே நம்ம வந்து இது பண்ணிடுவோம். இப்போ எண்ணெய் பிரியிற வரைய அப்படியே நம்ம எண்ணெயிலே இந்த மசாலாவை நம்ம வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைய இந்த மசாலாவை நம்ம வதக்கணும். எவ்வளோ அரிசி எடுத்து
நீ தான் சாப்பிடுவல்ல? போயிருக்கேன்ல ஓ வண்டி ஓட்ட.
இப்போது இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம தலைக்கறியும் போட்டுருவோம். தலைக்கறியும் போட்டு அப்படியே இந்த மசாலாவோட சேர்த்து வதக்கணும். வதக்கையில் தான் அந்த இதோட சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா அப்சர்வ் ஆகும். மசாலாவும் தலைக்கறியுமா நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கட்டும். இப்போயே இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இது வந்து நம்ம ரொம்ப திக்காகவும் செய்ய போகிறதில்ல, அதுக்காக ஓவர் தண்ணியாகவும் செய்ய போகிறதில்ல. நார்மல் குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். இது நல்லா வதக்கிட்டு இருக்கட்டும். வதங்கி அந்த மசாலாவும் இதுவும் நல்லா எண்ணெய் பிரியணும், அது வர வதங்கணும். ஓரளவுக்கு சிம்மில் போட்டுருங்க. நீ வந்து பாரு. இப்போது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. உங்களுக்கு அந்த மசாலாலாம் நல்லா அப்சர்வ் ஆகிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியும் விட்டுருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணிடலாம், நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம்.
ஏன்னா இது எப்படி இருந்தாலும் தலைக்கறினா வேக லேட் ஆகும். அதனால் என்ன பண்ணிடலாம், ஒரு 10-12 விசிலாவது வைக்கணும். அப்போ தான் வேகும். அதனால் கூட கொஞ்சமே தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா அதுக்கப்புறம் தண்ணி வற்றிரும். ஏன்னா இவ்வளோ தண்ணி ஊற்றுறோம் தண்ணியாக இருக்குமான்னு எதிர்பார்க்காதீங்க. அது நம்ம 10-15 விசில் வைக்கிறனால தண்ணி வற்றிரும். உப்பு பார்த்துருவோம். இது கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். இதுக்கு வேறு எந்த மசாலா இனி எதுவுமே போட தேவையில்லை. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மேலே ஆவி வந்ததுக்கப்புறம் குண்டு போடுங்க. பொதுவாக எந்த ஒரு சமையல் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் மேலே ஆவி வந்ததுக்கப்புறம் தான் இந்த விசில் வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குக்கர் வந்து கரெக்டாக இருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு 10-12 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு.
இப்போ வந்து நமக்கு ஒரு 10-12 விசில் வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா. இதுக்கு தான் நான் அப்போ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், பாரம்பரியமாக நம்ம இப்போ அடுப்பை பொருத்தி இதை வந்து நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா எப்படி தான் இருந்தாலும் நம்ம குக்கரில் வச்சாச்சு, திருப்பி இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம்னா தான் உங்களுக்கு வந்து இது வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அது என்னதான் இருந்தாலும் குக்கரில் வைக்கிறோம் இல்லையா, அதனால நான் எப்போதுமே ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுற மாட்டேன். ஓப்பன் பண்ணி ஒரு 2-3 நிமிஷமாவது கொதிக்க விடுவேன். கொதிக்க விட்டோம்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். தலைக்கறி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதாவது பாரம்பரியமாக நம்ம சாப்பிட்ற உணவுகளை நம்ம நிறையத்த இழந்திருக்கோம்னு நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி தான் இது வந்து ஹோட்டலில் போய் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்றாங்க. ஏன்னா வீட்டில் செஞ்சு சாப்பிட எல்லாருக்கும் இது ஒன்றும் அவ்வளோ கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியான விஷயந்தான். கடையில் நம்ம வெட்டி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி போகிறோம். ஆனால் அதை யாருமே வந்து அதை யோசிக்கிறது இல்லை. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதான் நான் வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம கொதிக்க விடையிலே உப்பு போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். விருப்பப்படுறவங்க இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கடையில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜென்ரேஷனோட இந்த மாதிரி தலைக்கறி, குடல், இந்த நிறைய ஐட்டங்கள் வந்து யாரும் சில பேர் மீன் செய்கிறதுக்கே அலுப்புப்படுறாங்க. மீன் செய்யவே தெரியல, மீனை வந்து அதை அலசவோ கிளீன் அதான் வெட்டி வாங்கிட்டு வந்தால் கூட அதை அலச தெரியாத மாதிரிலாம் நிறைய இப்போ உள்ள ஜென்ரேஷனில் உள்ளவங்க இருக்காங்க.
அதனால வந்து மீனையும் மறந்துடுவாங்க. இந்த மாதிரி பாரம்பரியமாக நம்ம செய்கிற எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஹோட்டலில் சாப்பிட்லாம். ஆனால் பாதி விஷயத்த வந்து பிள்ளைங்க பெருசாயிட்டே இதுங்கெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சின்ன வயசுல இது உடம்புக்கு நல்லது சாப்பிடுங்கன்னு சொல்லி நம்ம கொடுத்துட்றோம். ஆனால் இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். அதனால நம்மளோடயே இந்த உணவுகள்லாம் வந்து அழிஞ்சிரும் போல. நம்ம காலத்திலேயே இந்த உணவுகள் பூரா அழிஞ்சிரும் போல. ஏன்னா நம்ம இருக்கும் தொட்டிக்கு தான் நம்ம செஞ்சு கொடுக்க போறோம். ஆனா இப்ப நம்ம செய்யறதே பசங்க சாப்பிட மாட்றாங்க. இப்போ வந்து வீட்டுல நானும் என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இப்போ ஆயிடுச்சு உலகமே. மீன் செய்யறதுக்கு கஷ்டம், எல்லாத்துக்கும் கஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி பாரம்பரிய உணவுகளை வந்து நம்ம காலத்துக்கு அப்புறம் வந்து தேடணும். ஃபோட்டோலயோ வீடியோல தான் நம்ம அடுத்து நம்ம வர்ற ஜென்ரேஷனுங்க வந்து பாத்துக்கிற மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி நிலைமை தான் இப்போ உருவாயிருச்சு. நம்ம இருக்க வரைய வந்து நம்ம சமையல் பண்ணி கொடுக்க போறோம், அவ்வளோதான். குழம்பு நல்லா இதாயிருச்சு, போதும் இந்த கொதிச்சது. இதோட குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.